பொன்னியின் செல்வன் படத்துல சேவூர் போரை பத்தி சொல்லித்தாங்க படத்தையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த சேவூர் போருக்கு அப்புறம் உருவான இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் வர நவம்பர் 30ஆம் தேதி அன்னைக்கு சீரும் சிறப்புமா நடக்க இருக்குதுங்க. சோழர்களும் பாண்டியர்களும் ஆட்சி பண்ண வரலாற்று சிறப்புமிக்க ஊருங்க இந்த சேவூர். முதல்ல அழகுராய விண்ணகரம் அழைக்கப்பட்டு சோழர்கள் காலத்துல செம்பியன் கிளானடி நல்லூர்னு அழைக்கப்பட்டு பாண்டியர்களால சேவூர்னு பெயர் மாற்றம் பண்ணப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஊருங்க. வீரபாண்டிய மன்னன் சேவூரை பாண்டிய நாட்டோட இரண்டாம் தலைநகரமா உருவாக்குனதுக்கு அப்புறம் மதுரையில எப்படி அழகர் பெருமாள் வீற்றிருக்கிறாரோ அதே மாதிரி தங்களோட இரண்டாம் தலைநகரத்திலையும் அழகர் பெருமாள் இருக்கணும்னு அந்த அழகர் பெருமாளை எழுந்தருள செய்யறாருங்க இந்த சேவூர்ல. அந்த அழகர் பெருமாள் தாங்க கொங்கு நாட்டோட கள்ளழகரா கல்யாண வெங்கட்ரமண சுவாமிங்கிற பேர்ல சேவூர்ல இப்போ அருளாட்சி பண்ணிட்டு இருக்கிறாருங்க. இப்படி சிறப்பு மிக்க இந்த கல்யாண வெங்கட்ரமண சுவாமி கோயிலோட கும்பாபிஷேகம் தாங்க வர நவம்பர் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில 7:45 இருந்து 8:45 மணிக்குள்ள சீரும் சிறப்புமா நடக்க இருக்குதுங்க. இந்த சேவூரை பத்தியும் இங்க எழுந்தருளி இருக்கிற கொங்கு நாட்டு அழகர் பெருமாளான கல்யாண வெங்கட்ரமண சுவாமி கோயிலை பத்தியும் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பதிவு என்னோட யூடியூப் சேனலான எஸ் விகாஸ் நடராஜன்கிற சேனல்ல இருக்குதுங்க. பார்க்காதவங்க அதுல போய் பாருங்க. அதுல வந்து நான் சேவூரை பத்தி டீட்டெயிலாக சொல்லியிருப்பேங்க. சேவூர்ல நடந்த 2 போர்கள் பத்தியும் எதனால பாண்டியர்கள் கொங்கு நாட்டில் இருக்கிற இந்த சேவூரை அவங்களோட இரண்டாம் தலைநகரமா உருவாக்குனாங்க அப்படிங்கிறத பத்தியும் அந்த பதிவுல நான் சொல்லியிருப்பேங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க. வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் சேவூர் பெருமாள் கோயில் கும்பாபிஷேகத்துல தவறாம வந்து கலந்துக்கோங்க.